தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. எங்க பார்த்தாலும் இப்ப துபாயை பத்தி தான் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கம் டு துபாய்னு அந்த ஒரு ஃப்ரேஸை பற்றி சொல்லலை. துபாயில் ஒரு டெக்னாலஜி வந்துருச்சுப்பா, அது எப்போ இந்தியாவுக்கு வரப்போகுது தெரில. அதெல்லாம் வந்துச்சுன்னா பார்பர்ஸ்க்கு வேலையே இருக்காது, முடி வெட்டுற வேலையை செய்கிறவங்க வேற வேலையை பார்த்துட்டு தான் போகணும்னு பல பேரும் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது அப்படி ஒரு மிஷின் வந்திருக்கான்னு தேடி பார்த்தா அதில் தான் அங்கே நிறைய உண்மைகள் வெளியே வந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Fade. Confirmed. So clean. MashaAllah. Beautiful fade.
AI, artificial intelligence. இப்போதைக்கு ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா இதை ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலான குரூப் ஏஐல வேலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா ஏன்பா நம்மளுக்கு நம்மளே ஆப்பு வச்சுக்கிட்ட மாதிரி இது யாருப்பா கண்டுபிடிச்சது, எங்கள் வேலையெல்லாம் விட்டு துரத்தி விட்டுருச்சுன்னு அப்படி புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் துபாயில் இது போல ஒரு மிஷின் வந்துட்டதா வீடியோ வைரல் ஆச்சு பாருங்க. எங்கே பார்த்தாலும் ஸ்டேட்டஸில் வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து பார்பர்ஸ் கண்டிப்பாக பயந்துருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கணும் சேர்த்து தான் சொல்கிறேன். என்ன இது போல இங்கே வந்து நம்மளுக்கு என்ன வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேலை இல்லைன்னா வாழ்வாதாரம் என்னங்க எல்லாருக்கும். இதை பற்றி நம்ம யோசிச்சாகனால துபாய் வந்து நிறைய இனிஷியேட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்தோட டெக்னாலஜிக்கல் ஹப்பா அவங்க தான் இருக்காங்க. அதோட ஒரு அடுத்த கட்டமா முடி வெட்டுவதற்காக ஒரு இயந்திரம், ஒரு AI இயந்திரம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, நீங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேணாம். அந்த மிஷின் கிட்ட போங்க, என்ன கட்டிங் வேணும் அதை மட்டும் சொல்லுங்க, தலையை உள்ள விட்டுருங்க, அதுக்கப்புறம் அது பார்த்துக்கும். சில வினாடிகள் தான், ஓகேவா? அந்த வினாடிகளை நீங்க நினைக்காம ரொம்ப நேரம் எடுத்துக்காது, சில வினாடிகள் தான். அதுக்குள்ள நீங்க கமாண்ட் கொடுத்த ஹேர் கட் இருக்குல்ல, அதுல உங்க முகம் அப்படியே பல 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 மின்ன ஆரம்பிச்சு அவ்வளோ அழகா உங்க முடியை வெட்டி கொடுத்துருன்னு இப்படி ஒரு வீடியோங்க. ஒன்று ரெண்டா இருந்தா பரவாயில்ல, ஓராறு வீடியோல பரவச்சு பக்கத்துல இது போல ஷேக் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ரெண்டு பேரை நிக்க வச்சாலே துபாய்னு நம்பிடுவாங்க நம்ம பசங்க. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இந்த automated barber ஸ்பாட்ஸ் இருக்குல்ல, அந்த வீடியோ பாருங்களேன்.
So clean. MashaAllah. Beautiful fade, brother. Welcome to Dubai. Style guaranteed. Bismillah, look at this. Actually cutting, bro. Hair's falling. Wallah. Green light. That's it?
Yo!
No way.
It's gone.
Man, this fade is clean.
Amazing, brother.
Sharp.
Crazy. Dubai
இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண எப்படிங்க இருக்கு உலகம் முழுக்க. இது போல மிஷின் வந்துருச்சு. நீங்க ரொம்ப நேரம் போயிட்டு கத்தி மேலே போடுமோ கீறிடுமோன்ற பயத்தெல்லாம் இருக்க வேணாம்.
அப்படின்றதுல போதும் உங்களை அழகாகி கொடுத்துரும். இதுக்கப்புறம் ஸ்கின் சார்ந்தது போல நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன கலர் ஆகணும் மட்டும் சொல்லுங்க, மாற்றி விட்டுறோம். கிட்டத்தட்ட பச்சோந்தி மாதிரி தான் மாற்றி விட்டுருவாங்க மனுஷங்களை. இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாரும் டிபேட் பண்ணிட்டு இருக்கும் போதே அடுத்தடுத்த வீடியோஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, துபாய் இன்னும் அடுத்தடுத்து இதை பண்ணிட்டாங்க. முக்கியமான ஏரியாஸ்ல, மக்கள் அதிகமாக கூடுற ஏரியாஸ்ல இந்த மிஷினை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. துபாய் மக்கள் மனசுல சந்தோஷம் உச்சத்துல இருக்கு. எல்லாரும் அப்படின்றதுல வேலையை முடிச்சுட்டு போயிடுறாங்கன்னு இப்படிலாம் பேச ஆரம்பிச்சு இன்னும் வீடியோஸை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க.
Confirmed. Taper fade, please.
Confirmed. Insert head.
That is perfect. Feels so much lighter.
இது போல வீடியோஸ் பரவிக்கிட்டே இருந்துச்சா, அதுவும் துபாய்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பரப்புனா போதும் நம்பிடுவாங்க. ஏன்னா டெக்னாலஜிக்கல்ல ஒரு தரப்பு ஹையா இருக்கும் போது அவங்க சார்ந்த டெக்னாலஜி பேஸ் பண்ணி எந்த ஒரு பொய்யை சொன்னாலும் நம்புறதுக்கு மக்கள் ரெடியாக தான் இருப்பாங்க. அதான் துபாய் பேரை இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய மக்கள் ஷாக்குங்க. குறிப்பாக பார்பர்ஸ் பயங்கர ஷாக்கு இந்த வீடியோஸ்லாம் பார்த்து. இந்த மக்கள்லாம் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ஏன்பா இது வேர்ஸ்ட் ஐடியாப்பா, ஏதோ ஆஹா ஓஹோன்னு சொல்லி பல பேரும் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, துபாய் அரசு இதெல்லாம் பண்ணவே கூடாது, துபாயை பார்த்து இன்னும் பல தரப்பு இதையே பண்ண ஆரம்பிக்கும், எல்லா நாடுகளும் இப்ப கொண்டு வந்து வச்சிருவீங்க. அது வேற மிஷினு முடியல அண்ணா அப்படி லேசர்ல போட்டு காலி பண்றோமா, உள்ள எதனா அதுக்குன்னு இருக்கிற உபகரணங்கள் கொஞ்சம் மிஸ் ஆனா என்ன ஆகுறது? இப்போ நம்ம கடையில போய் முடி வெட்ட போறோம், ஏதோ சின்னதாக கீறி பிளட் வந்தா நிறுத்திடுவாங்க, ஓ பிளட் வருது அப்படின்ட்டு. ஆனா மிஷினுக்கு இதெல்லாம் தெரியுமாங்க, கீரி நடத்த திரும்ப பெருசா ஆழமா போட்டுச்சுன்னா என்ன பண்றீங்கன்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் துபாய் அரசு இந்த முடிவை மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தணும், எல்லா மிஷினும் தூக்க சொல்லுங்க, அதெல்லாம் இனிமே இருக்கக்கூடாது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வெட்டுவான்லாம் சொல்றீங்களே, அந்த குழந்தைங்க எதனா ஆயிடுச்சு என்ன பண்றதுன்னு அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பார்பர்ஸ் லைஃப், அவங்களே முடி திருத்துற வேலையை பண்ணி உழைச்சி அது மூலமா சம்பாதிச்சு குடும்பத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவங்கள பெரும்பாலும் மற்ற வேலை தெரியாது, இந்த முடி திருத்தும் வேலை தான் அவங்களுக்கு நல்ல கைவந்த கலையான வேலையா இருந்திருக்கும். அவங்க வயிற்றுல அடிக்கிறீங்களே பாவீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்குமான்னு பல பார்பர்ஸே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்பர்ஸ்க்காக கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, அந்த கடைகளை போய் முடி வெட்டுறவங்க அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே எல்லாருமே எதுல கனெக்ட் ஆகுறாங்க தெரியுதா? இந்த வீடியோஸ் எல்லாமே உண்மைன்னு நம்பிட்டாங்க. அதனால இந்த அளவுக்கு ஆதங்கத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே, அது ஃபேக்ட் கிடையாது, ஃபேக்கு. உண்மையை சொல்றேன், ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ இந்த வீடியோஸ். இதை பார்த்துட்டு தான் நாமெல்லாம் அந்த அளவுக்கு பயந்துகிட்டு இருந்திருக்கோம். பல பேரும் கவர்மெண்ட் சார்ந்தே பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் உண்மை இது எல்லாமே ஏஐ மூலமா உருவாக்கப்பட்டது. It means கற்பனையாக உருவாக்கப்பட்டது. துபாய் அரசு கிட்ட இது போல ஒரு பிளானே கிடையாதுங்க. அவங்க எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள் சார்ந்து யோசிப்பாங்களா, முடி வெட்டுறது மிஷினை கொண்டு வரோம் அப்படின்னு யோசிப்பாங்களா? சிம்பிளாக நினச்சாலே புரிஞ்சிடும்ல. துபாய் கவர்மெண்ட் ஃபியூச்சரில் வேணா அதை செய்கிறாங்களோ என்னவோ, அது நம்ம மனசுல இல்லை. ஆனால் இப்போவே இதை கொண்டு வந்து வச்சு இந்த அளவுக்கு பரப்பி துபாய் அரசையே வழக்கம் கொடுக்க வச்சிருவாங்க போல இருக்கு போக போக. அப்படி போயிட்டு இருக்க விஷயம். சரி ப்ரோ, எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, இது போல வந்துச்சு மச்சான் அப்படின்ட்டு. எப்படி இதெல்லாம் பாசிபிள்னு கேட்டீங்கன்னா அது கரெக்டு தான். நெருப்பு இல்லாமல் புகையாது, அது கரெக்டு தான். அந்த நெருப்பு எங்கன்னு சொல்லிடுறேன்.
இது போல் ஏஐ ஜென்ரேட்டர் வீடியோஸ் நிறைய வைரல் ஆச்சா. பொதுவாக பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ், இந்த பத்திரிகைகள் அவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள் அதிகமாக தேடி பார்க்க விரும்புகிற செய்திகளை கொடுப்பாங்க. கரெக்டா? அதில் அவங்கள தப்பு சொல்ல முடியாது. இது போல் வீடியோஸ் பயங்கரமாக வைரல் ஆகுது, வியூஸ் பயங்கரமாக போயிட்டு இருக்காது அப்படின்னா நிறைய மக்களை தேடி தேடி படிக்கிறாங்கன்னு அர்த்தம், பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அதனால் அது சார்ந்த செய்தியை ஆர்டிக்கலாக கொடுத்துருக்காங்க. அதாவது இது போல ஒரு ஏஐ வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கப்பா, அதில் இது போல காட்சிகள் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர துபாய் கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க அந்த மிஷினை அப்படின்னு எதுலையுமே போடலை. உதாரணத்துக்கு ஹிந்துஸ்தான் டைம்ஸ், அப்புறம் இந்த எக்கனாமிக் டைம்ஸ் இருக்குல்ல, அதுலலாம் இது சார்ந்த ஆர்டிகல்ஸ் வந்துருந்துச்சு. அதை முழுசா படிக்காம தலையங்கத்தை மட்டும் படிச்சுட்டு ஐயோ துபாயில் இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு நம்பி ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது வீடியோஸை பசங்க ஷேர் பண்றது. இதை பார்த்துட்டு ஏ இது போல வந்துச்சான்னு பசங்க ரியாக்ட் பண்றது, அந்த ஒரு பொய் செய்தியை எல்லாருக்கும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க தெரியாமலேயே. அதான் இங்க நடந்திருக்கு. இது ஏதோ துபாய் மட்டும் மையப்படுத்தி வெளியான வீடியோஸ்ன்னு நினைக்காதீங்க. நிறைய நாடுகளை மையப்படுத்தி இதுக்கு முன்னாடி வீடியோஸ் வெளியாக இருக்கு. உதாரணத்துக்கு நார்வேல இந்த மிஷின் வந்துச்சுன்னு முதல்ல கிளப்பி விட்டாங்க. ஆனா அங்க ரீச் கம்மி இல்ல. துபாய்னு ஒரு பேரை சொன்னா இந்தியா முழுக்க பயங்கரமா ரீச் கிடைச்சிரும். அங்க ஏன்னா அவ்வளோ இந்தியர்கள் இருக்காங்க அந்த பகுதியில. அதனால அந்த பேரை பயன்படுத்தி இப்ப இப்படி பரப்பிடுவோம் நினைச்சது கரெக்டா நடந்திருக்குங்க. பேஜ் ட்ரெண்ட் ஆகணும்னு நினைச்சாங்க பாத்தீங்களா, ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வீடியோ வியூஸ்ல அள்ளிக்கிட்டு இருக்கு அந்த பக்கம். இந்த ஐடியா இருக்குல்ல, இது நார்வே தாண்டி இன்னும் பல நாடுகள் தரப்பு இருந்தோம் இங்கெல்லாம் இது போல வந்துருச்சுன்னு கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்த வீடியோ நீங்க பார்க்கணுமே, அது இன்னும் கொலை குத்தா இருக்கும்.
Taper fade, please.
Confirmed. Insert head.
That is perfect. Feels so much lighter.
Skin fade? Confirmed. That is perfect.
Bald fade, please. Wow, that's perfect. Look at that. Clean. This thing is incredible.
Bro இதெல்லாம் வந்தா நல்லது தானே, ஏஐ அப்படின்றது நம்ம மனித குலத்தோட வளர்ச்சிக்கானதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ் ஆகிடக்கூடாது மக்களே. எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ் ஆகிடாதீங்க. சின்ன விஷயத்துக்கு அப்படின்னா பெரிய விஷயத்துக்கு எவ்வளோ யோசிக்கணும் பாருங்க. நான் இதை சொல்றது ஏதோ ஏஐ மேல கோவத்தில் பேசலாம், ஆதங்கத்தில் பேசலாம் நினைப்பீங்க. நாளை பின்ன யூடியூப்லேயே வந்துடும்பா, அப்புறம் எதுக்கு நீங்க ஏஐ பார்த்துட்டு போயிடுவோன்னு அந்த வைத்தச்சல நான் பேசுறதை நீங்க நினைக்கலாம். சுந்தர் பிச்சை எதுக்கு அந்த வைத்தச்சல பேசணும்? இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கண்மூடித்தனமா நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காருங்க. சுந்தர் பிச்சை சொல்றாப்புல, அதுதான் நீங்க மனசுல வைக்கணும் ஆழமா. இது ஒரு புரட்சிகரமான வளர்ச்சி தான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா அதுல சில பகுத்தறிவற்ற தன்மை இருக்கிறதா சொல்லியிருக்காரு. 100க்கு 100 உண்மை. ஏஐ கிட்ட நீங்க ஒரு வேலையை ஒப்படைக்கிறீன்னு வைங்க, ஒரு மனுஷன் அந்த வேலையை செய்வான் அவனும். ஆனா ஏஐ பண்ற அளவுக்கு ஸ்பீடா அக்யூரசி இருக்காத நான் ஒத்துக்கிறேன். பட் அந்த மனுஷன் சென்சிபிளா அதை ஒர்க் பண்ணுவான். அவனோட உயிரோட்டம் இருக்குல்ல, அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு ஒர்க் பண்ணுவான். அதை விட்டு ஏஐ மாதிரி கடிவாளம் கட்டின குதிரை மாதிரிலாம் போயிட்டு இருக்க மாட்டான். இந்த விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. மனுஷன் பகுத்தறிவான்ப்பா, பட் ஏஐ அதை பண்ணாதுன்றாரு. ஏஐயோட தேவை இருக்குல்ல, இது குறைஞ்சதுன்னா ஒவ்வொரு நிறுவனமும் பாதிக்கப்படும் சொல்றாருங்க. யோசிச்சு பாருங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் ஃபியூச்சர் நினைச்சு படிப்பு வரைக்கும் வந்துருச்சு. நிறைய கம்பெனிஸ் புதுசு புதுசாக முளைச்சிருச்சு. பெரிய பெரிய கம்பெனிஸ் ஏஐ பக்கம் அவங்களோட ஃபோக்கஸை ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி ஏஐ காலின்ற ஒரு செய்தி வந்துச்சுன்னா என்ன ஆகும் இந்த உலகம்? இதை தான் அவர் இப்பயே வார்ன் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, சுந்தர் பிச்சை சொன்ன விஷயத்த கொஞ்சம் எலாபரேட்டா பார்ப்போம், ரெண்டு செக்மெண்ட்டா. முதல் செக்மெண்ட் ஏஐ மூலமான ஆபத்துகள் இருக்குல்ல, இதில் நான் வளவலன்னா பேச விரும்பல, நாலே மேட்ரை சொல்றேன். அதில் முதல் மேட்ரு, கோடிக்கணக்கான மக்கள் உலகம் முழுக்க வேலை இழப்பாங்க. ஆல்ரெடி ஆயிரக்கணக்கில் வேலை இழந்தாச்சா, ஆட்டோமேட் பண்றோம்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்துட்டோமா? இதுக்கப்புறம் இது இன்னும் அதிகமாகும். ரெண்டாவது விஷயம், பிசிக்கல் வாழ்க்கை இருக்குல்ல, அதை நம்ம மறக்க வேண்டியதுதான். கற்பனையிலேயே, அதுவும் டிஜிட்டல் அசெட்னு ஒரு விஷயம் இருக்கும் பாருங்க, அதில் மட்டும் வச்சு நம்மளுக்கு இருக்கிறத நம்பியே வாழ்ந்துகிட்டு இருக்கணும், நம்பியே, ஓகேவா? இதுக்கப்புறம் மனுஷ குலத்தையே இந்த ஏஐ ஒரு காலத்துல ஆட்கொள்ளலாம். எந்திரன் படம் பார்த்துருப்பீங்களே, நம்ம கண்டுபிடிக்கிற ஒரு மிஷின் நம்மளே ஒரு கடத்துல ஆளை துடிக்கிற மாதிரி அந்த விஷயம் ஃபியூச்சர்ல நடக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி டெர்மினேட்டர் படமா பார்த்துருப்பீங்களே, நிதர்சனம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா படங்கள்ல வர சில விஷயங்கள் நிஜத்துல நிறைய நடந்திருக்கு. அது மாதிரி தான் இதையும் சேர்த்து சொல்றேன். மனுஷ குலத்தை ஆட்கொள்ளலாம் ஏஐ யோசிக்க ஆரம்பிச்சுது, அதுக்கப்புறம் நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்க. இது கேரண்டி கொடுக்க முடியுமா யாராச்சும், இது போல ஒரு டேஞ்சர் வராது அப்படின்ட்டு? நாலாவது விஷயம், உணர்வே இல்லாம பல ஆபத்தான பதில்களை ஏஐ கொடுக்கும். உதாரணத்துக்கு நிறைய கேஸ் ஃபைல் ஆச்சு, கவனிச்சிங்களா சமீபத்துல? அதான் ஏஐ கிட்ட போயிட்டு நான் மன அழுத்தத்துல இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனைகளா இருக்கு, இதுக்கு சொல்யூஷன் கொடு அப்படின்னு கேட்டா அந்த ஏஐ கர்மம் கண்ட பதில்களை கொடுத்துருக்கு. அதெல்லாம் நீங்க ஓப்பன் அப் பண்ணி சொல்ல கூட விரும்பல. இவன் காலின்ற மாதிரிலாம் பதில்களை கொடுத்துருக்குங்க அந்த ஏஐ. ஏற்கனவே உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்க ஒருத்தன், மனசு ரீதியா ரொம்ப டவுன்ல இருக்க ஒருத்தன், அதெல்லாம் பார்த்தா அவன் என்ன முடிவு எடுப்பான்? இந்த கருமத்துல ஏஐ பண்ணிருக்க இந்த வேலையை, இதை தான் சொன்னேன், அது பகுத்தறியாது, உணர்வு இல்லாம ஒரு சில வேலைகளை பார்த்து விட்டுறேன்னு. அதுல இது ஒண்ணு, ஒரு செக்மெண்ட்டை பார்த்துட்டோம். அடுத்த செக்மெண்ட் என்னன்னா, ஏஐ அப்படின்றது வரப்பிரசாதம்னு சொல்றாங்க பாத்தீங்களா? பெரும்பாலும் முதலாளி சைடில் தான் சொல்லுவாங்க, அந்த சைட்ல இருந்து சொல்லிடுறேன். இதுல மொதல் விஷயம் துல்லியம், இதை அடிச்சிக்க முடியாது. இந்த விண்வெளி ஆய்வா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், கணினி சார்ந்தா இருக்கட்டுமே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கோல் வச்சுது, நிறைய வேலைகளை மிச்சப்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. ரெண்டாவது விஷயம், வேலையாட்களை ஒழிச்சிட்டு செலவை மிச்சப்படுத்தி கொடுத்துரும் கம்பெனிஸ்க்கு. ஒரு 100 பேர் உட்காந்து ஒரு வேலையை முடிக்கணும்னு இருக்க ஆஃபீஸில், அந்த 100 பேருக்கு டேபிள், அந்த 100 பேருக்கு கம்ப்யூட்டர்ஸு, அந்த 100 பேருக்கு தேவையான எல்லா விஷயம், டாய்லெட் ஃபெசிலிட்டி முதற்கொண்டு எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஆனால் இந்த ஏஐ மட்டும் நீங்கள் வேலைக்கு வச்சிட்டீங்க அப்படின்னா, இதை சார்ந்த ஆர்டர் கொடுக்குற மாதிரி 5 பேரை வச்சா போதும், 100 பேரில் 95 பேர் நீங்கள் அமுச்சு விட்டலாம். அந்த 5 பேர் ஏஐக்கு ஆர்டர் மட்டும் கொடுத்து வேலையை முடிச்சிருவாங்க, அக்யூரஸியாக இருக்கும் எல்லாமே. ஸோ இந்த விஷயம் அவங்களோட கண்ணோட்டத்தில் நல்ல விஷயம் தான். ஸோ இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏஐ அப்படின்றது வரப்பிரசாதம் சொல்கிற அந்த 2 பாயிண்ட்ஸு. இதுக்காக அந்த 4 பாயிண்ட்ஸ் இருக்கு பாருங்க, இந்தா இது, இதெல்லாம் நம்ம சேலஞ்சஸாக ஃபேஸ் பண்ணுமா? ஃபேஸ் பண்ணாலும் இதெல்லாம் தாண்டி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ரியாலிட்டி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏஐ வர வர முதலாளித்துவ அடையாளமாக மாறிக்கிட்டு இருக்கு. கவனிச்சிங்களா? கம்யூனிசம் பேசுறேன்னு நினைக்காதீங்க, உண்மை இதுதான். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது உலக மக்களோட வயிற்றுல அடிக்க வந்திருக்கா, இல்லைனா ஆபத் பாந்தவனா நம்மளை காப்பாற்ற வந்திருக்கா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.